ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீபெரும்புதூர், சென்னை அருகிலே இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்துக்கு அருகிலே உள்ள ஸ்ரீபெரும்புதூரில் மகான் ஸ்ரீ ராமானுஜர் அவதார இடம். அந்த இடத்திலே இன்றைக்கு திருவாதிரை, சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்திலே மகான் ராமானுஜருக்கு பிறந்த நாள். அங்கே அவருக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. நான் ஒவ்வொரு ஆண்டும் ராமானுஜர் எப்படியாவது என்னை அழைத்து விடுவார். சென்ற ஆண்டு ஸ்ரீரங்கத்திலே அவருடைய சன்னதியில் அவர் இருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலே ஆண்டுக்கு ஒரு முறை புனுகு ஜவ்வாது பூசி ஒரே ஒரு முறைதான் ஆராதனை அவருக்கு. அப்படிப்பட்ட அந்த இடத்திலே கடந்த ஆண்டு இதே திருவாதிரையில் நானும் எனது நண்பர்களும் அதை தரிசித்தோம். அவரிடம் வேண்டிய வரங்களை கேட்டோம். நல்லபடியாக இந்த ஆண்டு மிக சிறப்பாக கேட்டபடி நடந்தது. மேலும் இப்போது இன்று தெரியவே இல்லை எனக்கு. திடீரென பார்த்தால் பஞ்சாங்கத்தை பார்த்து எப்போது ராமானுஜரின் திருவாதிரை வரப்போகுதுன்னு பார்த்தா இன்னைக்கு தானே காலையில் ஒரு ஒரு அப்போ ஒரு 9:30 மணிக்கு எனக்கு அவரே காண்பித்தார். உடனடியாக நான் சென்னையிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் சென்றேன். அங்கே ராமானுஜருக்கு மிக பிரம்மாண்டமான விழா நடைபெற்று கொண்டிருந்தது. எங்கே இருந்தாலும் மக்கள் கூட்டம், அங்கங்கே அன்னதானம். அதிலே அவர் பிறந்த இடம், அந்த மண்டபத்திலே அவருக்கு ஒரு கைங்கரியம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த கைங்கரியம் திருமஞ்சனம், அதை கண்ணுற பார்க்க ஒரு அற்புதமான ஒரு காட்சி. மதியம் 2:45 மணியிலிருந்து 5 மணி வரை நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் தரிசனம் செய்து கொண்டிருந்தார்கள், பார்த்து கொண்டிருந்தார்கள். அதிலே நானும் ஒருவன். அதை மக்களுக்காக இதை சொல்லுகிறேன், இதை காண்பிக்கிறேன். இதை காட்சியை பார்த்தால் நம்முடைய பாவங்கள் தொலையும், கர்மாவின் செயல் குறையும், எனவே இறைவனின் அருள் கிட்டும். எனவே இந்த காட்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக இன்றே மிக சிரத்தையுடன் இதை நான் வெளியிடுகிறேன். ஓம் நமோ நாராயணா. நல்லா இருங்க, பாருங்க.